2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவுள்ள 13வது மலேசிய திட்டத்தில் இந்திய சமுதாயத்தின் நலனுக்காக ம.இ.கா திட்ட அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க உள்ளதாக ம.இ.காவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் Saravanan தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையில் இந்திய சமுதாயத்தின் நலன்கள் தொடர்பில் 8 அம்ச திட்டங்கள் 40 பரிந்துரைகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கல்வி, வேலை வாய்ப்பு, மகளிர் மேம்பாடு, சமயம், பொருளாதார மேம்பாடு, இளைஞர் மேம்பாடு, சமூக சிக்கல்கள், உள்திட்டங்கள் போன்ற முக்கிய அம்சங்களை ம.இ.கா பொருளாதார அமைச்சர் ரஃபிசி ரம்லியிடம் முன்வைக்கும் என அவர் விளக்கம் அளித்தார்.
ஒன்று வந்து கல்வி. கல்வி அப்படின்னா நம்முடைய பல்கலைக்கழக வாய்ப்பு, ஆரம்ப பள்ளி, இடைநிலை பள்ளி, அதை தவிர்த்து பாலர் பள்ளி, இப்படி கல்வியுடைய பல்வேறு பரிமாணங்களும் நிலைகளும் பேசப்பட்டது. அதுக்கடுத்து மகளிர் மேம்பாடு. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நாட்டில் நடந்துக்கிருக்கு. ஒன்று வந்து வரும் 2030க்குள்ளே இந்த நாட்டில் அதிகமான வயோதிகர்கள் உள்ள ஒரு நாடாக மலேசியா மாறும். இரண்டாவது அதிகமாக மகளிர். நீங்கள் எந்த துறைகள் எடுத்துக்கிட்டீங்கனாலும், ஆசிரியர் துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் அதிகமாக மகளிருடைய பங்களிப்பு இருக்குது. அதனால் அவர்களுடைய மேம்பாட்டு, அவருடைய நலன், அதுக்கான பரிந்துரைகள். அதுக்கடுத்து வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பட்டதாரிகள் என்ன அவங்க படித்த துறை இல்லாமல் வேறு துறைக்கு தவிர்க்க முடியாமல் வேறு துறைகளில் வேலைக்கு போகிறாங்க. அதற்கடுத்து வந்து சமூக பிரச்சனைகள். சமூக பிரச்சனைகள் வந்து எந்தெந்த ரூபத்தில் சமூக சீர்கேடுகள் வந்து இந்த சமுதாயத்தை விடுவிக்கிறது, அது குறித்து. அதுக்கப்புறம் இளைஞருடைய மேம்பாடு. இளைஞர் மேம்பாடு மிக முக்கியமான அம்சம். ஏன்னா இளைஞருக்கான வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கணும், அவங்களோட மேம்பாடு, தொடர்ந்து தொழில்திறன் கல்வி. ஏன்னா லைஃப் லாங் லேர்னிங் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து தொழில்துறை கல்வி. அதுக்கடுத்து பொருளாதார ரீதியான மீட்சி. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து பொருளாதாரத்துக்கு பிரத்யேகமாக இந்தியர்களுக்கு இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு பிரத்யேக திட்டம்.
இதனிடையே முன்பு அமலில் இருந்த மலேசியன் இந்தியன் ப்ளூ பிரிண்ட் இந்தியர்களுக்கான பெருந்திட்ட வரைவில் இடம்பெற்றிருந்த சில அம்சங்களும் தொடரப்படுவதற்கு வலியுறுத்தப்படும் என்றார் Saravanan.
அதுக்கடுத்து எட்டாவது இண்டோக். இண்டோக் அப்படின்னா இதுக்கு முன்னால் இருந்த முன்னெடுப்புகள்லாம் தொடர்ச்சியாக நடைபெறும். உதாரணத்துக்கு இந்தியன் ப்ளூ பிரிண்ட் இருந்துச்சு நமக்கு. இப்போ அதை வந்து 2018 அதை சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நஜீப் காலகட்டத்தில் இந்தியர்கள் பொருளாதாரத்தில் உயர்த்தணும் அப்படின்னு அமானா சாஹாம் நேஷனல் மாதிரி இந்தியர்கள் பிரத்யேகமாக கொண்டு வந்தார். இதெல்லாம் அப்படியே கிடப்பில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கொண்டு வரணும் அப்படின்னு 8 அம்ச திட்டங்கள், அதுக்கு கீழே 40 பரிந்துரைகள் தயார் பண்ணியிருக்காங்க.
ம.இ.கா ஒவ்வொரு மலேசிய திட்டத்திலும் இந்திய சமுதாயத்தின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதுபோல் இம்முறை 13வது திட்டத்திலும் இந்திய சமுதாயத்திற்கான மேம்பாட்டிற்கு 8 அம்சங்களை முன்வைக்க உள்ளதாக இன்று ம.இ.கா தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டார்.